இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ராகி மாவை வச்சு ஒரு சூப்பரான பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கால் கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். அதை ஒரு வாணலில் போட்டு ரெண்டு நிமிஷம் போல் மாவை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மாவை நல்லா கலந்து வச்சுக்கலாம். மாவு பிசையறதுக்காக தண்ணியை நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சோன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மாவை மூடி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடு ஏறினதும் அதில் குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அது கூட அரை கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வறுத்த மல்லாட்டையை மிக்சர் ஜாரில் போட்டு பொடி பண்ணி இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் துருவன வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்மளுடைய பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவில் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி அதுக்கு நடுவில் இந்த பூரணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணி கொழுக்கட்டையை க்ளோஸ் பண்ணி இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி. இதில் ஏன் நான் வெல்லத்தை காய்ச்சலை அப்படின்னா, எப்பயுமே நம்ம வெல்லம் காய்ச்சி தான் பண்ணுவோம். இந்த தடவை நம்ம வெல்லத்தை துருவி சேர்த்துருக்கோம். நம்ம இது அப்படி சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா பூரணம் ஜூஸியாக நல்லா இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை வேகும்போது வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி ஜூஸியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கும். இப்போ இதை நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.